Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாட்டி இந்த வாரம் உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு புத்திசாலி குரங்கு. ஒரு ஊரில் ஒரு பெரிய குளம் இருந்துச்சாம். அந்த குளத்தாங்கரையில் ஒரு பெரிய நாவல் மரம் இருந்ததுதான். அந்த நாவல் மரத்தில் ஒரு குரங்கு வாழ்ந்து வந்துதான். அதே குளத்தில் ஒரு பெரிய முதலையும் வாழ்ந்து வந்துதான். இப்போ இந்த ரெண்டு பேரும், அந்த குரங்கும் அந்த முதலையும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். குரங்கு மரத்தில் உள்ள நாவல் பழத்தை எல்லாம் பறித்து பறித்து தானும் சாப்பிட்டு அந்த முதலைக்கும் கொடுக்குமா. அப்படி ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற நேரத்தில் அப்போ ஒரு தரம் ஒரு பெரிய வெள்ளம் வந்து அந்த வெள்ளத்தில் வேறு ரெண்டு முதலைங்க அடிச்சிக்கிட்டு வந்து அந்த குளத்துக்கு வந்து சேர்ந்தது. அப்போ அந்த ரெண்டு முதலைகளுக்கும் சேர்த்து இந்த பழைய முதலையும் சேர்ந்து இவங்க எல்லாரும் ஃப்ரெண்டாகி இந்த மரத்தில் இருந்து குரங்கு அதுங்களுக்கும் சேர்த்து நாவல் பழம் பறித்து பறித்து போடுங்க. அப்போ இதெல்லாம் இதுங்கெல்லாம் சாப்பிட்டு இருக்கையில் இந்த புதுசாக வந்த ரெண்டு முதலைகளுக்கும் ஒரு யோசனை, என்ன திருட்டு புத்தி. இந்த நாவல் பழமே இவ்வளோ ருசியாக இருக்கே, இது இவ்வளோ நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த குரங்கு, அதோட ஹார்ட்டு இதெல்லாம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதை அந்த நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம ஒரு திட்டம் போடுவோம், ஒரு பிளான் பண்ணி இந்த முதலையை இங்கே இந்த குரங்கை இங்கேருந்து அக்கறைக்கு கொண்டுகிட்டு போய் அங்கே வச்சு கொன்று அதோட ஹார்ட்டை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு ரெண்டு முதலையும் திட்டம் போட்டுச்சான். அப்போ பழைய முதலைக்கிட்ட அந்த ரெண்டு முதலைகளும் சொல்லிச்சான், நம்ம உங்கள் ஃப்ரெண்டு மரத்திலே தானே இருக்குது, நம்ம கூட்டிகிட்டு அந்த குளத்தை சுற்றி காட்டா கூட்டிகிட்டு போவோம், அது பாவம் தானே, மரத்திலே தானே இருக்குது, நம்ம மூணு பேரும் சேர்ந்து அதை கொண்டு போய் அந்த குளத்தை சுற்றி காட்டுவோம் அப்படின்னு சொன்னோன்னா அது பாவம் அப்பாவி முதல்ல பழைய முதல்ல, அது சரி இது நல்ல எண்ணத்தோட தான் கேட்குறாங்க அப்படின்ட்டு குரங்குக்கிட்ட சொல்லிச்சான். நண்பா, நீ மரத்து மேலே இருக்க எவ்வளோ காலமாக, இந்த நீ நாவல் பழமெல்லாம் போட்டதில் அதுகெல்லாம் சந்தோஷமாகி உன்னை கூட்டிகிட்டு போய் குளத்தை சுற்றி காட்டுவோன்னு சொல்லுது அப்படின்னு சொன்னோன்னா குரங்கும் நம்பிருச்சு. குரங்கு நம்பி என்ன சொன்னா, சரி சரி நானும் வரேன் அப்படி போயிட்டு வரோம் அப்படின்னா பழைய முதல்ல முதுகில் ஏற விடாமல் இந்த குரங்கு சொன்ன, நீ எங்கள் முதுகில் ஏறிக்கோ, நான் நீ நாவல் பழமெல்லாம் தந்த தானே, அதுக்காண்டி நாங்கள் சந்தோஷமாக கூட்டிகிட்டு போனோம், சரி நீ ஏறி உட்காந்துக்கிச்சான். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா அக்கறைக்கு போகிறோன்னு போய் முக்காவாசி தூரம் போன உடனே தான் அந்த முதல்ல சிரிச்சிச்சான். முதல்ல சிரிக்கவும் குரங்கு பார்த்துச்சான், என்ன சிரிக்கிற, ஏன்பா சிரிக்கிறன்ட்டு. நீ என்ன ஒன்றை சுற்றி பார்க்கவா நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம்? இல்லை, நீ இவ்வளவு காலமாக நாவல் பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, இது எங்களுக்கு தந்திய நாவல் பழம் அது எவ்வளோ ருசி, அப்போ இதை சாப்பிட்ற உன்னோட ஹார்ட் எப்படி இருக்கும், அதை சாப்பிட்றதுக்காண்டி தான் உன்னை பிளான் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்ட்டு இந்த முதலைங்க சொல்லிச்சான். அப்போ குரங்கு யோசிச்சு, சரியா இவங்களோட திட்டத்தை பார்த்து சிரிக்கவும் குரங்கு சொல்லிச்சான், ஐயையோ நீங்கள் இதை முதல்ல சொல்லியிருக்கலாமே, என்னோடய லிவரும் ஹார்ட்டும் அழுக்காக இருந்துச்சுன்னு சொல்லி நான் அதை கழுவி மரத்தில் காயெல்லாம் வச்சுருக்கேன். நீங்கள் ஏன்பா முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பேன்ல அப்படின்ட்டு குரங்கு சொல்லிச்சான். ஓ அப்படியா, அது தெரியாத, சரி நீங்கள் என்னை கரையில் கொண்டு விடுங்க, நான் அதை எடுத்து தாரேன், நீங்கள் சந்தோஷமாக சாப்பிடுங்க அப்படின்ட்டு குரங்கு சொல்லவுன்னு அந்த முட்டாள் முதலைங்க சரின்ட்டு கரைக்கு முதுகில் ஏற்றிக்கிட்டு போகுதான். குளத்தாங்கரைக்கு போய் மரம் கிட்ட வந்தோன்னே குரங்கு ஜம்முன்னு பாஞ்சு மரத்தில் ஏறிட்டு சிரிச்சிச்சான். அப்போ தான் இந்த முதலைங்க கேட்டது, ஏன் சிரிக்கிற? ஏ முட்டாள் முதலையலா, இருதயத்தையும் இது ஈரலையும் கலட்டி வச்சுட்டு உயிரோடு இருக்க முடியுமா? அதை கலட்டி வச்சா நம்ம உயிரோட இருப்போமா? நீங்கள் இது தெரியாமல் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லவும், ஐயையோ ஆமாம் நம்மளும் அது தெரியாமல் தானே இருந்திருக்கோம் அப்படின்ட்டு அதுங்களுக்கு ஏமாற்றமாகிருச்சு. பழைய முதலைக்கு கோவம் வந்துச்சான், இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்களே என் நண்பன் அப்படின்னு சொல்லி வாளால் அடித்து ரெண்டையும் அங்கேயே கொன்று வாளால் அடித்து கொன்று குளத்துல தள்ளிருச்சான். அதுக்கு பிறகு சொல்லிச்சான், நண்பா அந்த ரெண்டு பேரோட புத்தி தெரியாமல் நானும் அவங்க கூட பழகிட்டேன், நம்ம இனிமேல் நன் நல்லபடியாக இருப்போம், அந்த முதலைங்க சகவாசம் நம்மளுக்கு அந்த மாதிரி இனிமேல் சகவாசம் வேண்டாம், நம்ம எப்பவும் போல் நல்ல ஃப்ரெண்டாக இருப்போம் அப்படின்ட்டு அந்த பழைய முதல்ல சொல்லிச்சான். திரும்ப ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம புத்தியை யூஸ் பண்ணி தப்பிக்க பார்க்கணும். ஓகே குழந்தைகளா, அடுத்த வாரம் இன்னொரு கதையோட சந்திப்போம். Okay, bye.